என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு எனது முதல் வணக்கத்தையும், என்னை போன்ற சிறு பிள்ளைகளையும் அரசியல் பற்றிய எங்களின் அரசியல் ஆசான் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்கள் தலைவணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கக்கூடிய என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கோம். கள்ளச்சாராயம், மது ஒழிப்பு, மின்சார கட்டண உயர்வு. என்ன பொழுதுனைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க எங்க பார்த்தாலும் மது ஒழிப்பு மது ஒழிப்புன்றாங்க. சத்தியமா மது இருக்கிறதுனாலதான் மிகப்பெரிய குற்றமே நடக்குது. கள்ளச்சாராயம், நல்ல சாராயத்தை அரசு நடத்தும், கள்ளச்சாராயத்தை அரசு சார்ந்தவங்க நடத்துவாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இப்ப 65 பேர் இறந்ததுக்கு யார் யாரெல்லாம் அந்த உறுதுணையா நின்று பணியாற்றுறாங்க அப்படின்றது ஒவ்வொரு செய்தித்தாள்களையும் வந்துருச்சு. இதோட இங்க காவல்துறைக்கு தெரியாம எந்த ஒரு விஷயம் நடக்காது. ஏன்னா திருடனை பிடிக்கணும் அப்படின்னா அவனோட திறமைசாலியே இங்க வேலையில இருக்கணும். அப்ப எங்க எங்க இருப்பான், கள்ளச்சாராயத்தை எப்படி காய்ச்சுவாங்க, எங்க காய்ச்சுவாங்க, அது எப்படிலாம் கொண்டு போவாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாதா? சிறப்பா தெரியும். நான் 30 வருஷமா கள்ளச்சாராயம் காய்ச்சினேன், ஆனா நான் ஒரு துளியும் சுவைச்சு பார்த்தது இல்லைன்னு அரசாங்க அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சின நபர் சொல்லியிருக்காரு. அவருக்கு உறுதுணையா இருந்தது அதிமுக, திமுக, இந்த திராவிட கட்சிகளோட தலைவர்கள் தான். அதையும் போட்டு செய்தித்தாள்களை கிளியிலும் கிழிச்சிட்டாங்க. இனி இந்த தமிழக அரசு என்னத்தை கிழிக்க போகுதுன்னு தெரியல. செத்து போனவனுக்கு 10 லட்சம் எதுக்குடா? நல்ல சாராயத்துக்கு என்னைக்கு 20 ரூபாய் சேர்த்து வித்தியா அன்னைக்கே கள்ளச்சாராயத்துக்கு போயிட்டான். நீ வித்த 20 ரூபாய்க்கு 10 லட்சம் பார்த்தியா தண்டா? இது என் வீட்டு காசு, இங்க தெருவில் கட்டுற என் வீட்டு காசு, இங்க நாங்க கூட இருக்க எங்க வீட்டு காசு. ஆட்டோ ஓட்டுற டிரைவர் ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஆட்டோ ஓட்டுனா அது எல்லா காசுமே அரசாங்கத்துக்கே போயிடும். வரி, வண்டிக்கு பெட்ரோல் வரி, ரோடு டாக்ஸ், டயர் தேய்மான காசு எல்லாம் போயிடும், ஒண்ணுமே இருக்காது. மக்களை சுரண்டி சுரண்டி, மக்களை சுரண்டி சுரண்டி இந்த அரசாங்கம், அரசாங்கம் இல்ல, இந்த திராவிட கட்சியை சேர்ந்தவங்க அரசாங்கம் பேர்ல நடத்திக்கிட்டு இருக்குல்ல, அது எல்லாம் எங்க போகுது? அந்த திராவிட கட்சி தலைவர்களோட வீட்டுக்கு போய் மொத்தம் கொத்த போய் உட்காந்துருச்சு. இந்த ஒரு படத்துல சொல்றாங்க, கவுண்டமணி அண்ணன் 5 முகம் 6 முகம்ன்ற மாதிரி இங்க இருக்கிற எல்லாமே இந்த கட்சி வந்து அந்த கட்சி அதிமுக காரங்க பண்ணதுனாலே இவ்வளவு பொருளாதார சிக்கல், திமுக இருந்ததுனாலே இவ்வளவு பொருளாதார சிக்கல். PTR Palanivel Rajan அவரே வந்து இந்த திராவிட கட்சி திமுகவுல PTR Palanivel Rajan அப்படின்ற அவரே வந்து நிதியமைச்சரா இருக்காரு. அவரே ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
ஒருத்தர் 5 லட்சத்துக்கு மேல கடன் இருக்கு அப்படின்னு எப்படி வந்துச்சு? நானும் என் பேர்ல இங்க இது வரைக்கும் ஒரு சென்னைக்கு கூட கடன் வாங்க கிடையாது. எங்க அம்மாவே எங்கேயுமே இந்த மகளிர் குழு இருக்கும் இல்லையா, அதுல கூட கடன் வாங்குறது இல்லை. எப்படி எங்க மேல என் தலையில எப்படி இப்படி காசு வந்துச்சு? என் கையெழுத்து இல்லாம, என்னோட அனுமதி இல்லாம, என்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம எந்த வங்கிக்காரன் இவங்க காசு கொடுத்தான்? இதெல்லாம் நாங்க கேட்டோம்னு வச்சுக்க குற்றவாளி. நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. நீ செய்யற தப்ப கேள்வி கேட்கறதுக்கு எவனுமே இல்ல. நாங்களே கேட்போம், கேட்டுக்கிட்டே இருக்கோம், இன்னமும் கேட்போம். மின்சார கட்டண உயர்வு ஒரு யூனிட் 2 ரூபா 50 பைசா இருந்துச்சு ஒரு வீட்டுக்கு. இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு யூனிட்டோட விலை 6 ரூபா 50 பைசா. கடைக்கு இருந்தது 5 ரூபா இருந்துச்சு ஒரு யூனிட். இன்னைக்கு கடைக்கு ஒரு யூனிட் 15 ரூபா 35 பைசா. நல்லா இங்க கடை வச்சு நடத்தக்கூடிய வர்த்தகர்கள், வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய பொதுமக்களை நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எதுக்கு இந்த சரி, எதுக்கு இந்த மின்சார கட்டணம் உயர்வு? ஜியோ கம்பெனிக்காரங்களே எப்படின்னா அம்பானி வீட்டுல குடும்பத்துல கல்யாணம் வச்சாங்க, பல ஆயிரம் கோடி செலவழிச்சாங்க. ஒரு 2 கோடி பேர் ஜியோ யூஸ் பண்ணா ஆளுக்கு 50,000 ரூபா கூட்டினா வந்து ஒரு 100 கோடி 200 கோடி வந்துருந்தா நமக்கு செலவழிச்ச காசுக்கு ஒரு காவாசியாக வரணும் ஏற்றிருக்கான். இந்த மின்சார கட்டண உயர்வு இங்க என்ன செலவழிச்சீங்க வர்றதுக்கு? இந்த காமேரி பட்டி நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி பெரிய ஒரு மெட்ரோ சிட்டி அளவுக்கு இங்க கொண்டு வந்து ரயில் சேவை எல்லாம் ஓட்டு முடிச்சிட்டேன் அப்படின்றக்காண்டி எதுவும் மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கீங்களா? இது மாதிரி பல கேள்விகளை எங்களோட சிறப்பா எங்க அண்ணன் மதிவன் அங்க கேட்பாரு. அண்ணன் செந்தமிழ் சீமானோட சிறு நெருப்போ இங்க ஒரு நெருப்பு வரும், அவங்க கேட்பாங்க. அதையாவது கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து உணவுத்துறை சொல்லி ஒண்ணும் சொல்ல அப்படியே விட்டுருங்க. வாய்ப்புக்கு நன்றி. Naam Thamizhar.